Hey guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவில் நான் ஒரு சின்ன கிளிப் அட்டாச் பண்ணியிருப்பேன். ஒரு லோட்டஸ் வந்து ஒரு ஒரு பாண்டில் இருக்க மாதிரி. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பட் இருந்தாலும் நான் இதை பற்றி சில வார்த்தைகள் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா என் மனசில் வந்து இது எப்போவுமே இருந்த ஒரு ஒரு விஷயம். நான் எப்போவுமே அதை அதை ஃபாலோ பண்ணணும்னு நினச்ச ஒரு விஷயம். முடிஞ்சளவு என்னால் கடைபிடிச்சிட்டு வந்துட்டுருக்கேன். அதனால என் வாழ்க்கையில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்குன்னு கூட நான் சொல்லுவேன். நீங்கள் பாருங்கள், அதில் வந்து அந்த லோட்டஸ் தாமரை வந்து ஒரு மடி, அதாவது ஒரு ஒரு அழுக்குன்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப ஒரு ஒரு கலவை கலந்த ஒரு ஒரு தண்ணி ஒரு ஒரு பாண்டில் இருந்துச்சு. பட் ஆனால் அந்த நீங்கள் அந்த லோட்டஸை பார்த்தீங்கன்னா வெளியே அழகாக மலர்ந்து அழகாக நின்றுட்டு இருந்துச்சு. இது நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளோ அழகான ஒரு பாடம் தெரியுமா? நம்ம நிறைய பேர் யோசிக்கிறதே கிடையாது. ஏன்னா சி நம்ம ஒரு ஒருத்தவங்களும் இருக்கிற சூழலாக இருக்கட்டும், ஒரு மோசமான சூழலாக இருக்கலாம், இல்லை ஒரு தரம் இல்லாத சூழலாக இருக்கலாம், இல்லை வாய்ப்புகள் இல்லாத ஒரு ஒரு தருணமாக இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம். சரி, கஷ்டமான ஒரு சூழலாக இருக்கலாம். ஏன் நிறைய பேர் நம்மளை கஷ்டப்படுத்துகிற ஒரு சூழல், அசிங்கப்படுத்துகிற ஒரு சூழல், இந்த ரொம்ப ஒரு நெகட்டிவான ஒரு சுச்சுவேஷன். ரொம்ப முக்கியமாக லைஃப்பில் இன்றைக்கி நிறைய பேர் கஷ்டப்படுற விஷயம் தான் நெகட்டிவான ஒரு சூழல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுலேருந்து நம்ம வந்து இந்த லோட்டஸ் மாதிரி தான் இருக்க கற்றுக்கணும். எவ்வளோ மோசமாக சூழல் இருந்தாலும், சீட்டு சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு அழுக்கான ஒரு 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 குளத்துலேருந்து தானே தாமரை அழகாக வெளியே நிற்குது. நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு புரியும். அந்த மாதிரி எவ்வளோ அழுக்கான மனிதர்கள் நம்மளை சுற்றி இருந்தாலும் சரி, தரமில்லாத மனிதர்கள் இருந்தாலும் சரி, தரமில்லாத வாழ்க்கை சூழல் இருந்தாலும் சரி, நம்ம எப்படி மலரணும்னா இந்த தாமரை மாதிரி தான் மலரணும், லோட்டஸ் மாதிரி தான் மலரணும். தெளிவான சிந்தனைகள், அழகான சிந்தனைகள், அழகான எண்ணங்கள், அழகான வார்த்தைகள், எல்லாத்துக்கும் மேலே அழகான ஒரு மனசு, அழகான ஒரு புன்னகை, இதெல்லாம் நம்ம நமக்கு வச்சுக்கிற பெரிய சொத்துக்கள். இது இருந்துச்சுன்னா எவ்வளோ ஒரு மோசமான சூழல் இருந்தாலும், அழுக்கான சூழல் இருந்தாலும், அழுக்குன்ற வார்த்தை சொல்கிறது வந்து ஒரு சரியான ஒரு ஒரு ஏனாலஜி, அதாவது ஒரு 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 இது கிடையாது. பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஒரு எவ்வளோ ஒரு ஒரு நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு சூழல் இருந்தாலும் அதுலேருந்து நான் சொன்ன மாதிரி நம்ம சிந்தனைகள், நம்ம நம்ம இப்படி ஒரு மனிதராக இருந்தோம்னா நம்ம வந்து தாமரை மாதிரி அழகாக இருக்க முடியும். யார் மேலே நம்ம மேலே எவ்வளோ கோவங்கள் துப்புனாலும், உமிழ்த்தாலும், எவ்வளோ தரமில்லாத விஷயங்கள் நம்ம மேலே எரிஞ்சாலும், நம்ம அதெல்லாத்தையும் மீறி அந்த சூழல்லேருந்து அழகாக ஒரு தாமரை மாதிரி நம்ம வெளியே வரணும், வர முடியும். இது வந்து சும்மா நான் சொல்கிற வார்த்தைகள் கிடையாது. எனக்கு உதவி பண்ணியிருக்குன்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய பேர் வாழ்க்கையில் இது நான் பார்த்துருக்கேன். அவங்க எண்ணங்கள் மாதிரி தான் அவங்க வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் இன்றைக்கி வாழ்க்கையில் எந்த சூழலில் இருக்கீங்கன்றது முக்கியம் கிடையாது. உங்கள் மனசு என்ன மாதிரி ஒரு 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 மனசு, நீங்கள் எண்ணங்கள் என்ன மாதிரி ஒரு எண்ணங்கள் வச்சுருக்கீங்கன்றது தான் முக்கியம். அது அழகாக இருந்துச்சுன்னா தாமரை மாதிரி நீங்கள் மலர்ந்துட்டு போயிட்டே இருப்பீங்க. நம்புங்க, இயற்கை கிட்ட நம்ம நிறைய பாடங்கள் கற்றுக்கலாம். என்னென்னா நம்ம பண்ணுற பெரிய தப்பு, உட்காந்து நம்ம யோசிக்கிறது இல்லை, இயற்கையோடு நம்ம நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. இயற்கையோட இருந்தாலே வாழ்க்கை பாடங்கள் நம்ம நிறைய கற்றுக்கலாம். இயற்கையோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதவங்களுக்கு <laughs> நான் சொல்கிற இந்த பதிவு ஒரு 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 சின்ன ஒரு டூலாக இருக்கும், ஒரு இன்சைட்டாக இருக்கும் நான் நம்புகிறேன். Okay guys, love you all. நான் சொன்ன மாதிரி <laughs> தாமரை மாதிரி நம்ம அழகாக எவ்வளோ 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 ஒரு இதுவான இக்கட்டான சூழல் இருந்தாலும் அழகாக மலர முடியும். <laughs> தாமரை கிட்ட நம்ம இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கலாம். Lotus. Love you guys, take care, bye. <laughs>